வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு மதிய lunch combo என்ன செய்ய போறேன்னு பார்த்தோன்னாங்க, சோறு, mutton kuzhambu, முட்டை ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, சோயா மசாலா வறுவல், தக்காளி rasam, தயிர். இதுதான் இன்னைக்கு உண்டான lunch combo. சோறு குக்கரில் வச்சுட்டேங்க. ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுக்கலாம். அரை கிலோ மட்டன் கழுவி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. மசாலாவெல்லாம் வறுத்துட்டு mutton kuzhambu வச்சுக்கலாம். சோயா மசாலா பிரட்டலுக்குங்க சோயா வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்து கொதிக்கிற சுடுதண்ணியில் ஒரு முக்கால் பத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பிழிஞ்சு. இது கூடவே வாழைக்காய் ரோஸ்ட்டுக்குங்க ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மட்டன் குழம்புக்கு மசாலாவை வறுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் உருண்டை மல்லி, வர கொத்தமல்லி இதை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகு எடுத்துருக்கேங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு மசாலாவை கருக விடாமல் வறுத்துக்கணும். இது கூடவே காரத்துக்கு பத்து டு பதினோரு வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. நம்ம வறுக்கும் போதே நல்லா மணம் வரும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ மசாலாவை வறுத்தாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இதை தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. சூடு ஆறட்டும். இப்போ சோயா மசாலா வறுவலுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. நல்லா வதங்கட்டு வெங்காயம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு நாட்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்குங்க. சோயா வறுவலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ வேக வச்ச சோயாவை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் மறுபடியும் வேக வச்சுக்கலாங்க. இந்த மசாலா கூட சேர்த்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும்.
இப்போ சோயா மசாலா பரட்டல் தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பக்குவத்தில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிட கூட நல்லாயிருக்கும். இப்போ இறக்கி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கமே நான் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. மசாலாவெல்லாம் பிடிச்சி உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குது. இறக்கி வச்சிடலாம். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. வறுத்த மசாலாவெல்லாமே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சா நல்லா நைஸாக அரைப்பட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இது கூட வதக்கின வெங்காயத்தை சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. குழம்பு தாளிக்கங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டும். அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திருக்கேன். பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ அரை கிலோ மட்டன் கழுவி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக கொழுப்பு பீஸும் சேர்த்திருக்கேங்க. நல்லா மட்டனை வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடும்போது சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மசாலா அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ மட்டனை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் வந்து தக்காளி சேர்த்திக்குவாங்க. விருப்பப்பட்டால் ஒரு அரை பீஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு நான் வந்து தக்காளி சேர்த்த மாட்டேங்க. இப்போ அரைச்ச விழுது சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. குக்கரில் வைக்கிறனாலங்க தண்ணி வந்து பார்த்து அளவாக தான் வைக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த மட்டன் குழம்புக்குங்க இரநூறு எம்எல்ல இருந்து முந்நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் தாங்க நானே தண்ணி சேர்த்திருக்கேன். அதிகமாக சேர்த்துனா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தண்ணியாட்டம் வச்சா பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து திக்காக வச்சா பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூடி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இளங்கறினா சீக்கிரமாக வெந்துருங்க. அப்படியே நீங்கள் ஓப்பன் செய்து பார்த்துட்டு மட்டன் வேகலைன்னா மறுபடியும் கூட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ முட்டை வேக வச்சதை ரெண்டு ரெண்டு துண்டுகளாக நறுக்கிக்கலாங்க. இப்போ முட்டை ரோஸ்ட் பண்ணுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். லோ ஃப்ளேமில் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ முட்டை எடுத்து வச்சதை இதில் ஒவ்வொன்றா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ முட்டையை வச்சுக்கலாங்க. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா உங்களுக்கு மசாலா வந்து கரிஞ்சு போகாது. வெறும் முட்டையாக வேக வச்சு கொடுக்கறக்குங்க இந்த மாதிரி தோசைக்கல்ல மசாலா கலந்து நம்ம நல்லா எண்ணெயில் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, உப்பு காரத்தோட சாப்பிட நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரமும் எண்ணெயில் வந்து நீங்கள் பொரிக்கக்கூடாது, முட்டை வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் பார்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ முட்டை ரோஸ்ட்டு தயாராகிடுச்சு. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தக்காளி ரசத்துக்குங்க ரெண்டு தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாங்க, தண்ணியை. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் ரசத்துக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் புளித்தண்ணி சேர்த்துனது நல்லா கொதிச்சிருச்சுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ரசத்துக்கு உண்டான தாளிதம் சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு சேர்த்திருக்குங்க. இது கூட வரமிளகா கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூடவே அஞ்சாறு பூண்டு பல் இடித்து வச்சதை சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் சீரக மிளகு, சிறிதளவு பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாங்க. வாழைக்காய்ங்க, ஒரு வாழைக்காய் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேங்க. ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. இப்போ வாழைக்காய் ஃப்ரைக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் லோ ஃப்ளேமில் காய வச்சுருக்குங்க. இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இதெல்லாம் ஒன்று சேர லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்ச வாழைக்காயை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். திரும்ப திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்துக்கணுங்க, ஏன்னா மசாலா பொடி கரிஞ்சு போகாமல் இருக்கணும். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் விட்டுணுங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. தட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ mutton kuzhambu மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்க, குழம்பு தயாராகிடுச்சு. விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த பக்குவத்தில் வந்த பிறகு ஒரு சில் தேங்காய் அரைச்சி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு கூட இறக்கிக்கலாங்க. நான் இப்போ mutton kuzhambu இறக்கி வச்சிடுறேங்க. இந்த பக்குவத்துக்கு நான் தயார் செய்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டியாக வேணாலும் கூட நீங்கள் சுண்டை வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்ட வேணுன்னா இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ மதிய சமையல் செய்து முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சோறு, mutton kuzhambu, சோயா மசாலா பிரட்டல், தயிர், தக்காளி rasam, vazhaikai fry, முட்டை ஃப்ரை. இப்போ மதிய சமையல் செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.